வணக்கம் நேர்களே. காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க உள்ள கட்லோனிய பிராந்தியத்தின் பாராளுமன்றம். பிரித்தானியாவில் தீவிரமடையும் வன்முறை, தமிழர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படும் அபாயம். மறுக்கப்பட்ட பதக்கம், ஒலிம்பிக் நிறைவு விழாவை புறக்கணிப்பதாக ருமேனிய பிரதமர் அறிவிப்பு. ஆற்றிலிருந்து கடல் வரை என்று கோஷமிட்ட பாலஸ்தீனிய சார்பு ஆர்வலர் குற்றவாளியாக தீர்ப்பு. பிரான்சிலிருந்து லெபனானுக்கு விமான சேவைகள் ரத்து. ஸ்பெயினில் பரவும் வைரஸ் தொற்று, பிரித்தானியர்களுக்கு எச்சரிக்கை. ஓரளவு மீண்டு வரும் உலகளாவிய பங்கு சந்தை, அச்சத்தில் ஆய்வாளர்கள். வங்கதேசத்தை உன்னிப்பாக கண்காணித்து வரும் சுவிட்சர்லாந்து. ஜெர்மனியில் கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்து ஒருவர் பலி, பலர் மாயம். இனி விரிவான செய்திகள். புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க உள்ள கட்லோனிய பிராந்தியத்தின் பாராளுமன்றம். ஸ்பெயினின் கட்லோனியா பிராந்தியத்தின் பாராளுமன்றம் இந்த வாரம் ஒரு புதிய தலைவரை தேர்ந்தெடுக்க உள்ளது. இந்த நிலையில் ஸ்பெயினின் கட்லோனியாவின் முன்னாள் தலைவர் புய்க்டெட்மொண்ட் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சார்ல்ஸ் பியூக்டெட்மொண்ட் கடுமையான பிரிவினைவாத கட்சியான ஜன்ஸின் பிரமுகர் ஆவார். மேலும் இரண்டாயிரத்து பதினாறு மற்றும் பதினேழுக்கு இடையில் கட்லோனியாவை வழிநடத்தியவர். நீதித்துறையால் சட்ட விரோதமாக கருதப்பட்ட சுதந்திரத்துக்கான வாக்கெடுப்பை தொடர்ந்து ஸ்பெயினிலிருந்து தப்பி ஓடினார். பிரித்தானியாவில் தீவிரமடையும் வன்முறை, தமிழர்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படும் அபாயம். பிரித்தானியாவில் ஏற்பட்டுள்ள இனக்கலவரம் பல நகரங்களுக்கு விரிவடைந்து வருவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. கடந்த பதிமூன்று ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிக மோசமான கலவரம் வெடித்துள்ளது. இதன் காரணமாக பிரித்தானியாவின் பல பகுதிகளில் வாழும் தமிழர்களுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குடியேற்ற திட்டங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்துள்ள இனவாத குழு ஒன்று பல்வேறு பகுதிகளில் வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றன. சிறுபான்மை இனத்தவர்கள் பலர் லண்டன், லீட்ஸ், மான்செஸ்டர், லிவர்பூல் போன்ற நகரங்களில் தாக்கப்பட்டுள்ளார்கள். கடைகள் சூறையாடப்பட்டுள்ளன. லிவர்பூலில் நூலகம் கூட எரிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் குடியேறிய வெளிநாட்டவர்களால் பிரச்சினை என்ற பிரசாரத்தை தீவிரப்படுத்தி பூர்வீக குடிகளை திரள வைக்கும் பிரசாரம் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பிரசாரம் வலுப்பெறும் பட்சத்தில் தமிழர்களுக்கும் ஆபத்தாகவே முடியும். எனவே இது குறித்து தமிழர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுவது காலத்தின் தேவையாகும். மறுக்கப்பட்ட பதக்கம், ஒலிம்பிக் நிறைவு விழாவை புறக்கணிப்பதாக ருமேனிய பிரதமர் அறிவிப்பு.
பெண்களுக்கான ஜிம்னாஸ்டிக் போட்டியில் தனது நாட்டுக்கு பதக்கம் மறுக்கப்பட்டதை அடுத்து ஒலிம்பிக் நிறைவு விழாவை புறக்கணிப்பதாக ருமேனிய பிரதமர் மார்சல் சியோலாகு தெரிவித்துள்ளார். அனா பார்போசு ஏற்கனவே திங்களன்று தரையில் நடந்த நிகழ்விற்காக வெண்கலத்தை வென்ற நிலையில் அப்போது அமெரிக்காவின் ஜோர்டான் சிலிசியின் பயிற்சியாளர்கள் சிலிசின் ஸ்கோரை பற்றி நீதிபதிகளிடம் மேன்முறையீடு செய்தனர். விசாரணையின் விளைவாக சிலிக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஒரு ஊக்கம் கிடைத்தது. இதனால் அவரது பதக்கம் திரும்ப பெறப்பட்டது. ஒரு முறையீட்டின் அடிப்படையில் நேர்மையான பணிக்காக சம்பாதித்த பதக்கத்தை திரும்ப பெறுவது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என ருமேனிய பிரதமர் மார்சல் சியோலாக தெரிவித்துள்ளார். ஆற்றிலிருந்து கடல் வரை என்று கோஷமிட்ட பாலஸ்தீனிய சார்பு ஆர்வலர் குற்றவாளியாக தீர்ப்பு. இஸ்ரேல் மீதான ஹமாஸ் தாக்குதலுக்கு நான்கு நாட்களுக்கு பிறகு ஜெர்மன் தலைநகரில் நடந்த பேரணியில் நதியிலிருந்து கடல் வரை பாலஸ்தீனம் விடுதலை பெறும் என்ற முழக்கத்தை முன்வைத்த குற்றத்துக்காக பாலஸ்தீனிய சார்பு ஆர்வலர் ஒருவரை பெர்லின் நீதிமன்றம் தண்டித்துள்ளது. பேச்சு சுதந்திரத்துக்கான தோல்வி என்று அவரது பாதுகாப்பு குழு அழைத்தது. தலைமை நீதிபதி இருபத்தி இரண்டு வயதான ஜெர்மன் ஈரானிய நாட்டவருக்கு அறுநூறு யூரோ அபராதம் செலுத்த உத்தரவிட்டார். பெர்லினில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்துக்கு வெளியே சுமார் நூறு ஆதரவாளர்கள் தீர்ப்புக்காக கூடினர். பலர் பாரம்பரிய பாலஸ்தீனிய கெஃபியே தாவணியை அணிந்து நீங்கள் தனியாக இல்லை என்று பாடினர். பிரான்சிலிருந்து லெபனானுக்கு விமான சேவைகள் ரத்து. பாரிஸிலிருந்து லெபனான் தலைநகருக்கு பயணிக்கும் விமானங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் பதற்றமான சூழ்நிலை காரணமாக இந்த விமான சேவைகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக செவ்வாய்க்கிழமை நண்பகல் முதல் வியாழக்கிழமை காலை வரை விமானங்கள் ரத்து செய்யப்படுவதாகவும் மறு அறிவித்தல் பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏர் பிரான்ஸ் மற்றும் டிரான்சேவியா பிரான்ஸ் ஆகிய விமான நிறுவனங்கள் லெபனானுக்கு விமான சேவைகள் பாரிஸில் சார்ல் து கோல் விமான நிலையத்திலிருந்து இயங்கி வருகிறது. ஏர் பிரான்ஸ் மற்றும் டிரான்சாவியா பிரான்ஸ் ஆகிய விமான நிறுவனங்கள் லெபனானுக்கு விமான சேவைகளை பாரிஸின் சார்ல் து கோல் விமான நிலையத்திலிருந்து இயக்கி வருகிறது. அவ்விரண்டு சேவைகளுமே நிறுத்தப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்பெயினில் பரவும் வைரஸ் தொற்று, பிரித்தானியர்களுக்கு எச்சரிக்கை. பிரித்தானிய சுற்றுலா பயணிகளிடையே பிரபலமான ஒரு ஸ்பானிஷ் விடுமுறை ஹாட்ஸ்பாட் ஒன்றில் மேற்கு நைல் வைரஸ் பரவியதால் அதிகாரிகள் அவசர சுகாதார எச்சரிக்கையை அனுப்பியுள்ளனர். செவில்லி மாகாணத்தில் உள்ள நான்கு நகரங்களில் ஒன்பது வைரஸ் வழக்குகள் பதிவாகியுள்ளன. வெஸ்ட் நைல் வைரஸின் இரண்டு வழக்குகள் லாஸ் பலோசியோஸ் மற்றும் வில்லா பிரான்காவில் இருந்து மூன்று டாஸ் ஹெர்மனாஸிலிருந்தும் இரண்டு கோரியா டெல் ரியோ மற்றும் லா ஃபியூப்லா டெல் ரியோ ஆகிய இரண்டிலிருந்தும் வெளிப்பட்டதாக ஆண்டலூசியன் அரசாங்கம் கூறியது. எனவே இப்பகுதியில் விடுமுறைக்கு வரும் எந்த பிரித்தானிய சுற்றுலா பயணிகளும் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஓரளவு மீண்டு வரும் உலகளாவிய பங்கு சந்தை, அச்சத்தில் ஆய்வாளர்கள். திங்கட்கிழமை தோல்விக்கு பிறகு வால் ஸ்ட்ரீட் மற்றும் ஆசியா மற்றும் ஐரோப்பாவில் உள்ள பங்குச் சந்தைகள் மீள தொடங்கியுள்ளன. வால் ஸ்ட்ரீட்டில் பங்குகள் உயர்ந்தன மற்றும் பல ஆசிய மற்றும் ஐரோப்பிய சந்தைகள் இந்த வார உலகளாவிய பங்கு சந்தை தோல்விக்கு பிறகு ஒரு மீட்சியை அரங்கேற்றின. ஆனால் ஆய்வாளர்கள் நாங்கள் காடுகளுக்கு வெளியே இருக்கக்கூடாது என எச்சரித்துள்ளனர். ஜெர்மனியின் டாக்ஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஒரு சதவீதம் உயர்ந்தது. இருப்பினும் பிரான்சின் கேக் முந்தைய உயர்வுக்கு பிறகு பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் சரிந்தது. இத்தாலிய பங்கு சந்தை பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவீதம் சரிந்தது. வங்கதேசத்தை உன்னிப்பாக கண்காணித்து வரும் சுவிட்சர்லாந்து. பங்களாதேஷின் தற்போதைய முன்னேற்றங்களை சுவிட்சர்லாந்து நெருக்கமாக பின்பற்றுகிறது என சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் சமூக தளமான எக்ஸில் தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மற்றும் மேற்கத்தைய சக்திகளின் தலைவர் பங்களாதேஷில் அமைதி மற்றும் ஜனநாயக மாற்றத்துக்கு அழைப்பு விடுத்தார். வாஷிங்டன் பிரதம மந்திரி ஷேக் ஹசீனாவின் விமானத்தை தொடர்ந்து ஒரு இடைக்கால அரசாங்கத்தை அமைப்பதை அறிவிப்பதில் இராணுவத்தின் பங்கை பாராட்டினார். ஜூலை நடுப்பகுதியிலிருந்து முன்னோடியில்லாத உயிர் இழப்புகளால் கவலை மற்றும் பாதிக்கப்பட்டுள்ளது என்று சுவிஸ் வெளியுறவு அமைச்சகம் கூறியது. சிறுபான்மையினர் உட்பட அனைவரின் பாதுகாப்பிற்கு மரியாதை மற்றும் பாதுகாப்பிற்கு அழைப்பு விடுத்துள்ளது. ஜெர்மனியில் கட்டிடம் ஒன்று இடிந்து விழுந்து ஒருவர் பலி, பலர் மாயம். ஜெர்மனியின் மொசெல்லே ஆற்றின் கரையில் ஒரே இரவில் ஒரு ஹோட்டல் பகுதி இடிந்து விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் மற்றும் எட்டு பேர் சிக்கியுள்ளனர். சிலருக்கு பலத்த காயங்கள் உள்ளதாக உள்ளூர் போலீசார் அறிவித்தனர். இறந்த உடல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது, ஆனால் இன்னும் மீட்க முடியவில்லை. மேலும் இன்னும் சிக்கியவர்களில் சிலருடன் தொடர்பை ஏற்படுத்த முடிந்ததாக போலீசார் ஒரு அறிக்கையில் தெரிவித்தனர். விபத்தின் போது பதினான்கு பேர் கட்டிடத்தில் இருந்ததாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.